புதுச்சேரி மற்றும் தமிழக எல்லையில் உள்ளது செட்டிப்பட்டு கிராமம். இங்குள்ள இளைஞர்கள் ஆர்வமுடன் போலீஸ் பணியில் சேர்ந்து வருகின்றனர். போலீஸ் கிராமமாக வளர்ந்து வரும் இங்கு போலீஸ் முதல் ஊர்காவல் படை வீரர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல்துறை பணியில் சேர்ந்து கோலோச்சி வருகின்றனர். கடந்த ஆண்டு புதுச்சேரியில் நடந்த போலீஸ் தேர்வில் பதினோரு பேர் தேர்வாகினர். தற்போது நடைபெற்று முடிந்த ஊர்காவல் படை வீரர்களுக்கான உடற்தகுதி தேர்வில் ஆண்கள் பெண்கள் என முப்பத்தி எட்டு பேர் தகுதி பெற்று எழுத்துத் தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்ற இளைஞர்கள் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பான விழிப்புணர்வு கலந்தாய்வு நிகழ்ச்சியை திருக்கனூர் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் நடத்தி வருகிறார்.
முக்கியமான விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இதில் எல்லாமே தமிழ் மீடியம். முக்கால்வாசி பேர் மாணவர்கள் வந்து இதில் வந்து சாதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்து டவுனில் ஓடுது. அதெல்லாம் நான் டவுன்லேருந்து வந்தேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கிராமப்புற மாணவர்கள் சாதிப்பாங்கன்றது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிராமம் இது எதுக்குதுன்னா அது செட்டிப்பட்டு. இப்போ எழுத போகிற எக்ஸாம் எதுக்காக நம்ம எழுத போகிறோம்? அப்பா அம்மாவுக்காக மட்டும் கிடையாது, உங்கள் பிள்ளைக்காக, உங்கள் வீட்டுக்காருக்காக, உங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்களுடைய வருமானத்துக்காக, உங்களுடைய உண்மைக்காக, உங்களுடைய உழைப்புக்காக, உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்கிற ஒரே ஒரு கடைசி ஒரு ஆயுதமாக இது ஒரு ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு நம்முடைய தன்னம்பிக்கை ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சுக்கணும், மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம படிக்கணும். இதுதான். இது வரைக்கும் படிச்சதை தூக்கி குப்பையில் போடுங்க. படிச்சதுனா எதுக்கு? நாலேஜ் வளர்த்ததுக்காக மட்டும் படிச்சுக்குவோம். ஆனால் அப்பா அம்மாக்காக படித்தோம், நாலேஜ் வளர்த்துக்குப்போம். ஆறாவதுல என்ன படித்தோம் எதாவது படிச்சுக்குவோம். ஃபோர்த்துனா என்ன அதெல்லாம் என்ன அதெல்லாம் படிச்சுக்குவோம். விசை கிசை திசை கிசை எல்லாம் படிச்சுக்குவோம். அது எல்லாமே ஒட்டு மொத்தத்தில் எங்கே காட்ட போகிறோம்னா நம்முடைய பரீட்சையில் காட்ட போகிறோம். இது ஏன் சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு படிக்கணுன்றது பதினாறு நான் பதினாறு மணி நேரம் படிக்கணும்னா நான் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் படிப்பேன், ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் படிப்பேன். அடுத்து தூங்கிடுவேன். காலைல ஏழு மணிக்கு வந்தேன்னா புத்தகத்து மேலே தான் பத்து இருப்பேன், புத்தகத்து மேலே தான் படிப்பேன். இது ஏன் சொல்கிறேன்னா, நாம் வந்து படிப்புன்றது வந்து கஷ்டம்தான். ஆனால் பிடிச்சி போச்சுன்னா, படிப்பை நீங்கள் காதலிச்சிங்கன்னா அது போன்ற ஒரு சந்தோஷமான உணர்வு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு நீங்களும் ஹோம்கார்டு ஆகி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும்போது முண்டமாக வரக்கூடாது. அதேமாரி செட்டிப்பட்டில் பதினோரு பேர் பிசி ஆனோன்னா இந்த தடவை முப்பத்தெட்டு பேர் ஆகணுன்ற இலக்கு உங்களுக்கு இருக்கணும்.
தன்னம்பிக்கையுடன் தன்னால் முடியும் என்ற எண்ணத்துடன் எழுத்துத் தேர்வுக்கு தயாராக வேண்டும். அரசு பள்ளிகளில் தமிழ் பாடத்திட்டத்தில் படித்துள்ளோம் என்ற தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது என்றார்.
தாழ்வு மனப்பான்மைனா இதுதான் உங்களை சாவடிக்கிற மருந்தே, இதுதான் உங்களை அழிக்கிற மருந்தே. இதை நீங்க மனசுல ஏற்றுக்கவே கூடாது, அதை வந்து அடியோட வச்சுக்க கூடாது. தாழ்வு மனப்பான்மைனா நாம கிராமத்துல இருக்கிறோம், நம்ம தமிழ் மீடியம் படிச்சுட்டோம், நம்மளுக்கு இது தெரியாது, ஐயோ டவுன்ல இம்மா போய் படிச்சிட்டான், அம்மா தக்க படிச்சிட்டான், இம்மா தக்க படிச்சிட்டான் அப்படிலாம் தயவு செய்து அதை வந்து மனசுல ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏய் நான் படிக்கண்டா, எனக்கு விஷயம் தெரியும், I am gaining more knowledge அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. நாம் இதோ இவங்களால முடியாது, இவங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டீஸ் பண்றவங்க உட்பட சொல்றேன், இவங்களுக்கே அந்த மனப்பான்மை வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா அந்த மனப்பா அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துன்னா உங்களால படிக்கவே முடியாது, உங்களால வந்து புத்தகத்தை ரசிக்க முடியாது. புத்தகமா பெருசான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்களே ஒழிய, ஐயோ இதை நம்மளால படிக்க முடியாது, ஐயோ நம்ம தமிழ் மீடியம் படிச்சோம்டா நம்மளால முடியாது அப்படிலாம் நீங்க நினைப்பீங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை கலையணும்னா நான் சொல்றது நீங்க செய்யணும். ஒரே விஷயம், நம்மளோட அறிவாளின்னு சொல்லிட்டு யாரையும் யோசிக்க கூடாது. ஐயோ நம்மளோட நிறையா படிச்சுக்காங்கடா, ஐயோ அவ்வளோ வாங்கிடுவாங்கடா அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க தோத்தீங்கன்னு அர்த்தம். நான் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, ரெண்டாவது வந்து medical test medical test medical test போகிறோம். இப்போலாம் எப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட் கரெக்டாக வரும். நான் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, ரெண்டாவது மெடிக்கல், மூணாவது ரிட்டன். மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து நானூற்றி ஐம்பது பேர் எக்ஸாம் மேலே போகிறோம். நானூற்றி ஐம்பது பேருக்கு மெடிக்கல் வைக்கிறாங்க. மெடிக்கல் சென்டர் ஜிஹெச்சுக்கு போகும்போது எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படிக்கிறான், எல்லாம் படிக்கிறான். நானூற்றி ஐம்பது பேர் இருபத்தஞ்சு பேர் என்னமோ என்னமோ அவன் ஒரு பேப்பர் வச்சு படிக்கிறான். ஏன்னா டைம் இல்லையா, என்னடா இது படிக்க. நானும் போய் நான் வந்து நானும் உங்களை பேர் கிராமத்தம் தான், கிராமத்தம் தான் எல்லாம் டவுனில் போய் எல்லாம் எல்லாம் முக்கால்வாசி பேர் டவுன். இதோட கூத்துறேன். எனக்கே தாழ்வு மனப்பான்மை வந்தது. எப்படி நான் கிரவுண்ட் அட்டன் பண்ணும்போது எல்லாம் ஷூ போட்டு ஓடுறான், நான் மட்டும் தான் ஷூ போடாம கால் சட்டை மாட்டி நிற்கிறேன். எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை வந்தது. ஆனால் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன் ரன்னிங்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். எல்லாருக்கும் எங்களை கேட்டாங்க, கால் வெந்துட்டு போகுது வெந்துட்டு போகுதுன்னு. அட போய் நம்மளால இதை தான் ஓட ஷூ போட ஓட மாட்டாங்க. ஏன் சொல்கிறான், அந்த தாழ்வு மனப்பான்மை எனக்கு கஷ்டமா இருந்தது. ஆனால் அதையும் பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன எனக்கு இருந்தது. இப்போ நானும் தாழ்வு மனப்பான்மை வந்துருந்தா வச்சுக்கேன், நானும் தோத்துட்டு இருப்பேன். ஆனால் நான் தோக்கல.
தேசப்பற்றுமிக்க செட்டிப்பட்டு கிராம இளைஞர்கள் போலீஸ் மற்றும் ஊர்காவல் துறையில் போட்டி போட்டுக்கொண்டு சேர்ந்து வருவது பிறருக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது.
போஸ்டிங் இருக்கிற ஹோம் கார்டு முப்பத்தஞ்சு ஹோம் கார்டு தான். அந்த முப்பத்தஞ்சு ஹோம் கார்டில் நான் ஒரு ஹோம் கார்டாக வரணும்னு நினைங்க, நீங்கள் பாஸ் ஆகுங்க. ஐயா இரநூத்தி தொண்ணூத்தாறு ஹோம் கார்டு எடுக்காங்கடாப்பா, நாம யாரே ஈஸியாக கிடச்சுண்டா அப்படின்னு அந்த தெனாவட்டில் போனால் நம்மளால தோல்வி தான் மிஞ்சும். உன்னுடைய இலக்கு, உன்னுடைய அச்சீவ்மெண்ட், உன்னுடைய மோட்டிவேஷன், உன்னுடைய லட்சியம் ஜெயிக்கணும். அதுக்கு மனசுல நம்ம ஃபஸ்ட் ஏற்றிக்கிட்டு இதெல்லாம் அவன் என்கிட்ட சொன்னது. இங்க பார், மொத்தம் இருபது போஸ்ட், நானூற்றி ஐம்பது பேருக்கு எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு நீ யோசிக்க கூடாது. அது மெடிக்கல் வரைக்கும் பார்த்தியா, அதை நிறுத்திக்கோ. மெடிக்கல் முடிஞ்சு போச்சு, நானூற்றி ஐம்பது பேர் அதெல்லாம் அதெல்லாம் எத்தனை பேர் படிக்கலாம் படிக்கலாம் பார்க்காத. இருபது போஸ்ட் வரத்து அஞ்சு போஸ்ட் பத்து போஸ்ட் தான். அந்த அஞ்சு போஸ்ட் நீ ஒரு ஆளாக வரணும். அப்படி அச்சீவ் பண்ணு, அப்பதான் ஜெயிக்க முடியும். அதனால எத்தனை பேருக்கு எழுதுறாங்கன்றது முடிவு பண்ணாதீங்க. எத்தனை போஸ்ட் எடுக்காங்கன்றது மண்டையில யோசிக்காதீங்க. எடுக்கிறது பத்து போஸ்ட்.
ஆர்வத்துடன் வரும் இளைஞர்களுக்கு போலீசார் ஊக்கமளித்து வருவது பாராட்டுக்குரியது.